பால் என்பது முழுமையான உணவு அல்லது சமச்சீர் உணவு என்று அழைக்கப்படலாம். இதில் நமது உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. வழக்கமான பசும்பாலின் கலவையை பார்க்கின்றபோது அதில் சுமார் 100ற்கு 8 நீர், 100ற்கு 4 கொழுப்பு, மீதமுள்ளவை புரதம், தாதுக்கள், விட்டமின்கள் போன்றவை அடங்கியுள்ளன. தூய பால் ஒரு தனித்துவமான மணம், நிறம் மற்றும் சுவை கொண்டது. மேலும் பால் என்பது விரைவாக கெட்டுப்போகக்கூடிய ஒரு உணவுப் பொருள். எனவே கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள நீங்கள் எப்போதும் சுத்தமான, தரமான பால் உற்பத்தியை உறுதி செய்து கொள்ள வேண்டும். உங்களது தூய்மையான, தரமான பாலுக்கு உயர்வான விலை கிடைப்பதுடன் பாலை எளிதாக விற்பனை செய்து கொள்ள முடிவதால் உங்கள் பொருளாதாரமும் பலப்படுத்தப்படும். ஏனெனில் நீங்கள் அதிக விலையை பெறுவீர்கள். நீண்ட நேரம் சேமித்து வைக்கக்கூடியது என்பதால் நீண்ட தூரம் கொண்டு செல்ல முடியும். மேலும் நுகர்வாளர்கள் பால் உட்கொள்வதில் நம்பிக்கையையும் பெறுகிறார்கள். பால் இயல்பாகவே வெளிர் மஞ்சள் நிறத்தையும் இயல்பாகவே புதிய வாசனையையும் கொண்டிருக்க வேண்டும். அதற்கும் மேலாக பாலை கொதிக்க வைக்கின்ற போது கட்டியாகிவிட்டால் பால் கெட்டுப் போய்விட்டது என்றுதான் சொல்ல முடியும். மேலும் பண்ணையாளர்களிடமிருந்து சேகரிக்கப்படும் பாலை பதப்படுத்துவதற்கு முன் பாலில் சேர்க்கப்படும் சர்க்கரை, உப்பு, யூரியா, தண்ணீர், எண்ணெய்கள் மற்றும் மாவுகள் போன்ற பல்வேறு பொருட்களை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காக பால் சேகரிப்பு மையங்களிலும் மற்றும் பால் தொழிற்சாலைகளிலும் பால் ஸ்கேனர்களை, மில்க் ஸ்கேனர் பயன்படுத்தலாம். பாலின் அமிலத்தன்மையை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காக ஆல்கஹால் சோதனையை பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் பாலின் பாக்டீரியா அடர்த்தியை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காக ரெசாசுரின் சோதனையை பயன்படுத்தலாம்.
பாலில் குறைந்த அளவிலான நுண்ணுயிர்கள் காணப்படும். அதனால்தான் பால் சேகரிப்பு நிறுவனங்கள் இந்த பாலுக்கு அதிக விலையை வழங்குகின்றன. நீங்கள் உற்பத்தி செய்யும் பாலுக்கு அதிக பெறுமதியை பெறுவதே உங்கள் இலக்காக இருக்க வேண்டும். இதன் பொருட்டு பால் பண்ணை தொழில் முனைவோர் என்ற வகையில் தூய்மையான தரமான பாலை உற்பத்தி செய்ய வேண்டும். சுத்தமான பாலை உற்பத்தி செய்வதற்கு பசு சுத்தமாக இருப்பது, கொட்டகை சுத்தமாக இருப்பது, பால் கறப்பவர் சுத்தமாக இருப்பது, பால் கறப்பதற்கும் பால் சேகரிப்பதற்கும் பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள் சுத்தமாக இருப்பது முக்கியம். முறையாக சுத்தம் செய்யப்படாத பசுவிலிருந்து பெறப்படும் பாலில் நுண்ணுயிர் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. ஏனெனில் விலங்குகள் தரையில் படுக்கும்போது மடிப்பகுதி சாணம் மற்றும் சிறுநீரால் மாசுபடுகிறது. இதனால் பால் விரைவாக கெட்டுவிடும். மேலும் அந்த பாலை உட்கொள்வது பல்வேறு நோய்களை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையை தடுக்க பால் கறப்பதற்கு முன் பசுவின் மடியை கழுவி சுத்தம் செய்து உலர்த்துவது மிக முக்கியம். பால் கறப்பதற்கு முன் முலைக்காம்புகளை நன்கு சுத்தம் செய்து கிருமி நீக்கம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் பசுவுக்கு மடியழற்சி நோய் உள்ளதா என்று சோதிக்கவும். நோய் இல்லை என்றால் பாலோட்டத்தை தூண்டி பால் திறம்பட கறத்தல் வேண்டும். மடியழற்சி நோய் உள்ள விலங்குகள் இருந்தால் அந்த விலங்கின் பாலை வடிகட்ட வேண்டும், இறுதியில் அகற்ற வேண்டும். மேலும் அந்த பாலை நல்ல பாலுடன் கலக்கக்கூடாது. அவ்வாறே ஒரு கறவை மாடு மடியழற்சியால் பாதிக்கப்பட்டு அதற்கு நுண்ணுயிர் எதிர்ப்பிகளால் சிகிச்சையளிக்கின்ற சந்தர்ப்பத்தில் பால் கறக்கும் காலம் முடியும் வரை பாலை விற்கவோ அல்லது மனித நுகர்வுக்காக பயன்படுத்தவோ கூடாது. நோய்வாய்ப்பட்ட பசுக்களின் பால் மனித நுகர்வுக்கு முற்றிலும் ஏற்றதல்ல. சுத்தமான பால் உற்பத்தி செய்வதற்கு மாட்டுத் தொழுவத்தின் தூய்மையும் மிகவும் முக்கியமானது.
பண்ணை சரியான திட்டத்திற்கு அமைய நிர்மாணிக்கப்பட வேண்டும். பண்ணை தரையில் சாணம் மற்றும் சிறுநீர் படியும் விரிசல்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். சாணம் மற்றும் சிறுநீர் வடிகாலில் விழும் வகையில் சரியான வடிகால் அமைப்பு கட்டப்பட வேண்டும். மேலும் தண்ணீர், சாணம் மற்றும் சிறுநீர் முறையாக அப்புறப்படுத்த ஒரு தொட்டியை தயாரிக்க வேண்டும். மேலும் பண்ணையை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். மேலும் விலங்குகளுக்கு இரப்பர் கம்பளங்களை பயன்படுத்தலாம். மேலும் கொட்டகையைச் சுற்றியுள்ள பகுதியை முடிந்தவரை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதாவது தொழுவத்தின் அருகே உரம் போன்றவற்றை குவித்து வைக்கக் கூடாது. பால் கறப்பவர் தனது நகங்களை குட்டையாக வைத்திருப்பது மற்றும் பால் கறக்கும் போது முடிந்தவரை சுத்தமான ஆடைகளை அணிவது முக்கியம். பால் கறக்கத் தொடங்குவதற்கு முன் கைகளை சவர்க்காரமிட்டு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். ஒரு பசுவிலிருந்து பால் கறந்த பிறகு மற்றொரு பசுவில் பால் கறப்பதற்கு முன்னர் மீண்டும் சவர்க்காரமிட்டு நன்கு தண்ணீரில் கைகளை கழுவுவது பாலின் தூய்மையை பராமரிக்கவும் மடியழற்சி நோய் பரவாமல் தடுக்கவும் உதவும். பாலின் தரத்தை பாதிக்கும் மற்றொரு பிரதான காரணி பால் கறக்கும் மற்றும் கொண்டு செல்கின்ற கொள்கலன்களின் தூய்மையாகும். இதற்கு சேதமடையாத, துருப்பிடிக்காத, சுத்தம் செய்ய எளிதான கொள்கலன்களை பயன்படுத்த வேண்டும். ஒருமுறை கழுவிய தண்ணீரை மீண்டும் பயன்படுத்தாமல் அப்புறப்படுத்துங்கள். பின்னர் கழுவிய உபகரணங்களை நீர் வடிந்து செல்லக்கூடியவாறு இந்த முறையில் உலர வைக்க நன்கு சூரிய வெளிச்சம் உள்ள இடத்தில் வைக்கவும். இவ்வாறு உலர்த்துவது பால் கறப்பதற்கு பயன்படுத்தப்படும் கொள்கலன்களில் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. சேகரிக்கப்பட்ட பாலை 1 அல்லது 2 மணி நேரத்திற்குள் பால் குளிரூட்டும் இடத்திற்கு எடுத்துச் சென்று அதை 4 டிகிரி செல்சியஸுக்கு விரைவாக குளிர்விக்க வேண்டும். நீங்கள் பாலை கொண்டு செல்லும் வரை சூரிய ஒளியில் வைக்காதீர்கள்.
சுத்தமான மற்றும் தரமான பாலை உற்பத்தி செய்கின்ற போது பாலுக்கான விலை எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். பாலின் விலையை நிர்ணயிக்கும் முக்கிய காரணி பாலில் உள்ள திடப்பொருட்களின் அளவு மற்றும் பால் அளவு ஆகும். பாலின் அளவிற்கு பால் கறக்கும் தடவைகளின் எண்ணிக்கை பாதிக்கிறது. ஒரு நாளைக்கு 2 முறை பால் கறப்பது மீண்டும் பால் உற்பத்தி செய்யும் திறனை அதிகரிப்பதோடு விலங்கு உண்ணும் உணவின் அளவையும் அதிகரிக்கிறது. பாலின் விலை தரமான மற்றும் அளவு சார்ந்த காரணிகளை அளவிடுவதன் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. இங்கே பாலின் தரத்தை அளவிடுவதற்கான ஒரு சோதனையாக லாக்டோமீட்டர் பாலில் உள்ள திடப்பொருட்களின் அளவை அல்லது அடர்த்தியை அளவிடுகிறது. பாலில் உள்ள சராசரி திடப்பொருள் உள்ளடக்கம் 1.028 முதல் 1.035 ஆகும். மேலும் லாக்டோமீட்டர் அளவீடு 1.028க்கும் குறைவாகவும் 1.035க்கும் அதிகமாகவும் இருந்தால் பால் சேகரிப்பு மையங்கள் அதை நிராகரிக்கின்றன. கெர்பர் பரிசோதனை பாலின் கொழுப்பு உள்ளடக்கத்தை அளவிடுகிறது. பின்னர் பாலில் உள்ள கொழுப்பு அல்லாத திடப்பொருட்களின் அளவு லாக்டோமீட்டர் வாசிப்பு மற்றும் பாலின் கொழுப்பு உள்ளடக்கத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் 1 லிட்டர் பாலுக்கு நீங்கள் செலுத்தும் விலை கொழுப்பு அல்லாத திடப்பொருட்களின் அளவு மற்றும் கொழுப்பு உள்ளடக்கத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. உங்கள் கால்நடைகளுக்கு தரமான, சமநிலையான உணவை வழங்குவதன் மூலம் பாலின் கொழுப்பு மற்றும் திடப்பொருட்களின் அளவை அதிகரிக்கலாம். இது உங்கள் பண்ணையின் பாலுக்கு அதிக விலையை பெற உதவும். பாலின் தரத்தை பாதிக்கும் அளவுருக்கள்: பாலில் சால்மோனெல்லா மற்றும் ஸ்டேஃபிலோகோகஸ் போன்ற பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சணங்கள் இல்லாதது. பாலின் இயல்பான வாசனை மற்றும் சுவை, பாலில் பல்வேறு பொருட்கள் சேர்க்கப்படாமை மற்றும் பாலில் சாணம், விலங்கு முடி, உணவுத் துகள்கள் மற்றும் உண்ணி போன்ற விலங்குகள் பாலில் காணப்படாது இருப்பதை கருத்தில் கொள்ளலாம்.